ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளை பதினோராவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? எக்ஸ் என்பது பொருளின் விலை ஒவ்வொரு வருடமும் ரூபாய் பத்து அதிகரிக்கிறது. எக்ஸோட விலை ஒரு வருடத்துக்கு பத்து ரூபாய் அதிகரிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒய் என்னும் பொருளின் விலை ஒவ்வொரு வருடமும் பதினைந்து குறைகிறதுனா பதினஞ்சு கழிக்கணும். அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் எக்ஸின் விலை ஐம்பதாகவும் ஒய்யின் விலை தொண்ணூறாகவும் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபதில் எந்த பொருளின் விலை அதிகமாக இருக்கும்? அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டோட தான் கேட்டு சொல்லியிருக்காங்க அவங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுனா அப்போது எக்ஸோட மதிப்பு அதிகரிக்குன்னா நம்ம பத்து ரெண்டு முறை கூட்டினா அதே இது வந்து பதினஞ்சு வந்து ரெண்டு முறை கொ குறைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போ பாருங்கள் எப்படி எழுதலாம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் விலை இந்த சைடு இப்படி எழுதிக்கோங்க. இந்த சைடு மேலே வந்து எக்ஸின் விலை, இங்கே ஒய்யின் விலை. இதோட விலை எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ரூபாய் ஐம்பது. இதோட விலை ரூபாய் தொண்ணூறு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆண்டும் இது ரூபாய் பத்து ரூபாய் அதிகரிக்குதுன்னு அது எழுதிக்கோங்க. அப்போது ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் பத்து அதிகரிக்கும். இது வந்து பதினஞ்சு ரூபாய் குறையும். அப்போது ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் பதினைந்து குறையும். அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டில் விலை விலை பார்த்திங்கன்னா ஐம்பதோட பத்து அதிகரிக்கணும்னா பத்து கூட்டிடணும். அப்போது ரூபாய் ஐம்பது கூட்டல் ரூபாய் பத்துனா ரூபாய் அறுபதுன்னு வரும். அடுத்தது இதே பார்த்திங்கன்னா ரூபாய் தொண்ணூறு குறையணும்னா கழிச்சுனா அப்போ ரூபாய் பதினஞ்சு is equal to கழிச்சிங்கன்னா ரூபாய் எழுபத்தஞ்சு ரூபான்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபதாம் இருபதாம் ஆண்டின் விலை. அதுக்கப்புறம் இங்கே கண்டுபிடிச்சல இதோட பத்து கூட்டணும். அப்போ ரூபாய் அறுபது கூட்டல் ரூபாய் பத்து is equal to ரூபாய் எழுபது. அதே ரூபாய் எழுபத்தஞ்சு தானே, எழுபத்தஞ்சு கழித்தல் ரூபாய் பதினஞ்சுனா ரூபாய் அறுபதுன்னு வரும். அப்போது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பார்த்திங்கன்னா இது எழுபது ரூபாய், இது ஐம்பது ரூபா, அறுபது ரூபான்னு இருக்கும். அதுதான் எழுதி எழுதுங்க. அப்போது எதோட மதிப்பு அதிகமாக இருக்குது? எக்ஸோட மதிப்பு தானே அதிகமாக இருக்குது. அதுதான் கேள்வி. பொருளின் விலை அதிகமாக, எந்த பொருளோட விலை அதிகமாக இருக்குது? எழுபது, எக்ஸின் விலை. அப்போது தேர்ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் எக்ஸின் விலை அதிகமாக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். பதினோராவது கொஷின் முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?